தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வரும் நிலையில் சென்னை, திருவள்ளூர் மற்றும் பல மாவட்டங்களில் கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் பொதுமக்களுக்கு காய்ச்சல், சளி உள்ளிட்ட பிரச்சனைகள் வருவதும் அதிகரித்திருக்கிறது. மழைக்காலத்தில் ஆரோக்கியத்தை பேணிக்காப்பது மிக மிக முக்கியம் என்பதால் மழைக்காலங்களில் என்ன மாதிரியான உணவுகளை எடுத்துக்கொள்ளலாம், என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பது குறித்து தற்போது பார்க்கலாம். மழைக்காலத்தில் குடிநீர் மூலம் நோய்கள் பரவ வாய்ப்பிருப்பதால் குடிநீரை காய்ச்சி ஆற வைத்து வடிகட்டி குடிக்க வேண்டும். காய்கறி, பயிறு வகைகளை அதிக அளவில் உணவில் சேர்த்துக் கொள்ள வேண்டியது அவசியம். சமைத்தவுடன் சூடான உணவுகளை உட்கொள்ள வேண்டும். ஆறிப்போன உணவுகளால் சளி தொல்லை போன்ற பிற பிரச்சனைகள் ஏற்படலாம். மழைக்காலங்களில் குளிர் அதிகம் இருக்கும் என்பதால் உடல் வெப்பநிலையை சீராக வைத்துக் கொள்ளும் வகையில் சூப், ரசம், டீ, காஃபி உள்ளிட்டவற்றை அடிக்கடி எடுத்துக்கொள்வது நல்லது. மழைக்காலங்களில் திடீர் இடர்பாடுகள் ஏற்பட வாய்ப்பிருப்பதால் பாராசிட்டமால் போன்ற அத்தியாவசிய மருந்து பொருட்களை மருத்துவர் ஆலோசனையின் பேரில் தயாராக வைத்துக் கொள்ளலாம். மழைக்காலங்களில் விபத்துகள் ஏற்பட வாய்ப்பிருப்பதால் மின் விளக்குகள் மற்றும் மின்சாதன பொருட்களை கையாளுவதில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். வீட்டை சுற்றிலும் மழைநீர் தேங்காத வகையில் பார்த்துக் கொள்வது அவசியம். குழந்தைகளை மிக கவனத்துடன் பெற்றோர் கண்காணிக்க வேண்டியதும் மிக முக்கியம். மழைக்காலங்களில் நீர் தேங்கி இருப்பதால் சாலைகளில் பள்ளம் இருப்பது தெரியாது. எனவே வாகனங்களில் செல்லும் போது கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். சாலையோரம் இருக்கும் மின்சாதன பொருட்களையோ மின் கம்பங்களையோ தொடக்கூடாது. மழைக்காலங்களில் மின்சாரம் காரணமாக ஏற்படும் விபத்துகள் அதிகம் இருக்கும் என்பதால் டிரான்ஸ்பார்மர்கள், மின்கம்பங்கள் மற்றும் மின்சாதன பொருட்களை தொடுவதையோ அருகில் செல்வதையோ தவிர்க்க வேண்டும். உங்கள் பகுதிகளில் ஏதேனும் மின் குளறுபடிகள் இருந்தால் அது குறித்து உடனடியாக மின் வாரியத்திற்கு தகவல் தெரிவிக்க வேண்டும். தாங்களாகவே சரி செய்ய முயற்சிக்கவே கூடாது. மழை நேரங்களில் மரத்திற்கு அடியில் இருப்பது, மொட்டை மாடி உள்ளிட்ட பகுதிகளில் இடி மின்னலின் போது கணினி, செல்போன் ஆகியவற்றை பயன்படுத்துவதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும்.